Welcome to Indianfood cooking channel. இன்றைக்கி தேங்காய் பாலில் பான் போண்டா செய்யலாம். இதோட பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது, படித்து பாருங்கள். எலக்ட்ரோலைட்ஸ் இருக்குது, முக்கியமாக ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, எதிர்ப்பு சத்து கொடுக்கும், வயிற்றில் இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றும். ஸோ தேங்காய் பால் போண்டாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கோங்க. உளுந்து, பச்சரிசி ரெண்டையும் நல்லா ஊற வச்சிடணும். ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் நல்லா கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கோங்க.
உளுந்து இதால் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். கொஞ்சம் பச்சை அரிசி ஒரு புடி அரிசி போட்டிருக்கேன். அவ்வளோதான். பால் போண்டா பண்ண போகிறேன். தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறேன். பால் போண்டா பண்ண.
கிரைண்டரில் என்ன பக்குவத்தில் அடி அரைக்கணுன்ட்டு பார்த்துக்கோங்க. வடை மாவு பக்குவத்துக்கு அரைக்கணும். நல்லா இந்த மாதிரி பொங்கி வர வரைக்கும் தண்ணி தெளித்து தெளித்து அரைங்க. நம்ம வடைக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தான். நம்ம எப்போ செய்ய போகிறோமோ அப்போ தாங்க அதை அரைக்கணும். கரெக்டாக அதுக்கு மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஒன் ஹவர் முன்னாடி ஊற வச்சு நல்லா ஆட்டி எடுத்து உடனே சுட்டுடணும். இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும். ஏன்னா இதில் நம்ம கொஞ்சம் தான் அரிசி சேர்த்துருக்கோம். அந்த அரிசி எதுக்கு சொல்கிறேன்னா கொஞ்சம் நல்லா டெக்ஸ்சர் கிடைக்கும் நம்ம கடிச்சி சாப்பிடும்போது. வெறும் உளுந்து போட்டால் பொச பொசான்னு இருக்கும். அதனால தான் கொஞ்சம் அரிசி சேர்த்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ட்ரிக்கு, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எண்ணெயும் குடிக்காது, சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். கையால் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டும் நீங்கள் வறுக்கலாம். இல்லைன்னா ஒரு தேங்காவோட மூடி கொட்டாங்குச்சி எடுத்து அதில் இருக்கிற ஒரே ஒரு கண்ணை மட்டும் ஓப்பன் பண்ணி நல்லா சுத்தமாக கழுவி அலம்பி தொடச்சிட்டு அதில் அந்த மாவை ஃபில் பண்ணி அந்த ஹோல் வழியாக நீங்கள் விரலால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மாவை புஷ் பண்ணிங்கன்னா ஈவன் சைஸாக சின்ன சின்ன பாலாக விழும். தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக தேங்காய், ஏலக்காய் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பால் புழிஞ்சிக்கலாம். ரொம்ப திக்காக வேண்டியதில்லை, கொஞ்சம் தண்ணியாகவே எடுக்கலாம். ஏன்னா நம்ம போண்டாலாம் அதில் சேர்க்கும் போது எல்லாம் அதை உறிஞ்சி எடுத்துக்கும். ஸோ திக்காக இருந்தால் உங்களுக்கு அள்ளி சாப்பிட பால் இருக்காது. அதனால் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இதில் இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இல்லை சாதா சீனி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ போண்டாவெல்லாம் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் எப்பயும் கடலை எண்ணெய் தான். சின்னதாகவே கிள்ளி போட்டாலே அதுவே நம்ம வடை சைஸுக்கு நல்லா உப்பிக்குது பாருங்கள். சின்ன சின்ன போண்டாவாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாவில் நாம் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். என்ன தான் ஸ்வீட்டாக இருந்தாலும் ஒரு துளி உப்பு இருந்தால் தான் அந்த ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். அதனால் தேங்காய் பால்லையும் ஒரு துளி உப்பு போட்டுக்கோங்க. இந்த மேல் மாவுலேயும் இந்த போண்டா மாவுலேயும் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் போண்டா பொரிக்கிறோம். ரொம்ப மொறு மொறுன்னு இல்லாமல் கொஞ்சம் வெண்ணிறமாக இருக்கும்போது நல்லா வெந்து வந்தாலே போதும். இந்த மொள மொளப்பெல்லாம் அடங்கிடுச்சுனாலே நீங்கள் எடுத்துருங்க, கிறிஸ்பாக ஆக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம தேங்காய் பாலில் போட்டு ஊற வச்சு தான் சாப்பிட போகிறோம் இதை. பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் உளுந்து ரொம்ப நல்லது. அதுவும் தேங்காய் பாலோட பெனிஃபிட்டோடு சேர்ந்துச்சுன்னா வயசுக்கு வந்து பெண் குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த இந்த ஸ்வீட் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அவங்களோட போன் ஸ்ட்ரென்த்துக்கு, ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கெலாம் ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க தாத்தா பாட்டிலாம் உளுந்து நிறைய சேர்த்துப்பாங்க. இதுக்கு தாங்க அது இப்படி இருக்கும். இந்த பக்குவத்தில் ஒயிட்டாக இருக்கும்போதே எடுத்துருங்க. எண்ணெய்லாம் ஓரளவுக்கு நல்லா ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் நாம் இதை வந்து தேங்காய் பாலில் சேர்த்து ஊற வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊறினா போதும். ரொம்ப ஒன்றும் ஊற வேண்டாம். தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. ஏலக்காயெலாம் நம்ம சேர்த்து அரைச்சதுனால வாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். நம்ம இப்போ பொரித்த போண்டாக்களெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் இதை சேர்ந்து கொடுத்து இந்த மழைக்கு பாராட்டெல்லாம் அள்ளிக்கோங்க. சுவையாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்ன வேறு ரெசிபி வேணும்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you for வாட்சிங் my video. See you, bye.